கண்டவராயன்பட்டி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலில் இன்று பதினைந்தாவது திருப்புகழ் பாராயணம் நடைபெறும் பொழுது சண்முகருக்கும் வள்ளி தெய்வானிக்கும் திருக்கல்யாணமும் நடைபெற்றது. அந்த சமயத்தில் திருக்கல்யாணத்திற்கு அனைவரும் சீர் எடுத்துச் செல்லும் காட்சி. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, அள்ளித்தரும் வள்ளலுக்கு, எங்கள் குல தெய்வத்துக்கு, கரூர் தண்டாயுதபாணி தெய்வத்துக்கு, மீனாட்சி சுந்தரேஸ்வர பெருமானுக்கு, திருச்செந்தூர் ஜெயந்திநாத பெருமானுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, அள்ளித்தரும் வள்ளலுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.